மனதை கடந்தால் துன்பத்தை கடக்கலாம் எளிதாக. மனிதத்தை தாண்டி அவர்களின் மனங்கள் தான் அதிக தவறுகளை செய்கின்றன. மனதை சரியாக பழக்கப்படுத்தினால் அதனால் நாம் அடைய வேண்டியவைகளை சுலபமாக அடையலாம். தள்ளிப்போடுவது, அதிகமான தீங்கான செய்திகளை பார்ப்பது, பொறாமை, உயிர்களிடத்தில் இரக்கமில்லாமல் இருப்பது போன்றவைகளை நம் மனதிற்கு எடுத்து செல்லாமல் இருப்பது நல்லது. நம் மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியம் தரும் செயல்களான தன்னம்பிக்கையை அதிகரிக்கக்கூடிய சின்ன சின்ன சவால்கள், பல அறிஞர்களின் நன்னடத்தை நூல்களை வாசிப்பது, நல்ல படங்கள் செய்திகள் என்று தேர்வு செய்து பார்ப்பது நல்லது. மனம் பண்பட்ட நிலையில் இருந்தால் வாழ்வில் எவ்வளவு பெரிய சவால்கள் வந்தாலும் அதை சரியாக செய்து முடிக்க முடியும். தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற குணங்கள் உங்களிடம் அதிகமாக காணப்படும். மனம் கேட்பதையெல்லாம் கொடுக்காமல் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக உள்ளதா என ஆராய்ந்து செயல்படுங்கள். யாரால் மனதை கட்டுப்பாட்டில் வைக்க முடியுமோ அவர்கள் அனைவராலும் கவரக்கூடிய நபராக தெரிவார்கள். ரமண மகரிஷியின் சக்தி வாய்ந்த மனதை கையாளும் வழிமுறை மனம் எண்ணங்களை எழுப்பும் போது அதனிடம் இது யாருடையது என கேட்க வேண்டும். மனதின் பதில் உன்னுடையது என்று கூறும் போது அதனிடம் நான் யார் என்று கேட்டால் அதனால் பதிலளிக்க முடியாது. மனம்தான் நான் என்று அது நம்மை நம்ப வைத்து கொண்டிருக்கிறது. அதனிடம் கேள்வி கேட்கும் போது அது அமைதியடையும். சிறந்த மனிதர்கள் அவர்களின் மனதை சிறப்பாக கையாண்டு நான் யார் என்பதை கண்டறிவார்கள். நான் யார் என்பதை அறிந்து கொள்வதன் மூலம் நம் பலத்தையும் பலவீனங்களையும் தெரிந்து கொள்ளலாம். எவையெல்லாம் செய்யலாம், எவையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். வெற்றியும் தோல்வியும் சரிசமமாக பார்க்கப்படும். மன நிம்மதி கிடைக்கும். நிம்மதியை விட பெரிய சொத்து என்று எதுவுமில்லை. ஆனால் அந்த சொத்தை சம்பாதித்தவர்கள் ஒரு சிலர் மட்டுமே. மனதை கையாண்டால் நிம்மதியை பெற முடியும்.
மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றுங்கள், இல்லை என்றால் சூழ்நிலைக்கேற்ப நீங்கள் மாறிவிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.